பிரபல நடிகர் விஜய் தேவரகொண்டா நடித்த திரைப்படம் கிங்டம். இந்த திரைப்படம் கடந்த 31ஆம் தேதி திரையரங்கில் வெளியானது. இலங்கையின் இயற்கை வளங்களை அபகரிக்க ஒரு சர்வதேச பயங்கரவாத கும்பல் மலைவாழ் மக்களை பயன்படுத்துகிறது. இதை தடுக்க உளவாளியாக விஜய் தேவரகொண்டா அனுப்பப்படுகிறார். இதுதான் கதையின் முக்கிய அம்சம். ஆனால் இந்த திரைப்படத்தில் ஈழத் தமிழர்களை மோசமாக சித்தரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான தெலுங்கு திரைப்படமான கிங்டம் ஈழத் தமிழர்களை மிக மோசமாக சித்தரித்து காட்டுகிறது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு குடிபெயர்ந்து சென்றவர்களை ஈழத் தமிழர்கள் அடிமைகள் போலவும் தீண்டத்தகாதவர்களாகவும் நடத்துவது போன்று இத்திரைப்படத்தில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. லட்சக்கணக்கான மக்கள் சிங்கள இனவெறி அரசால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்திருக்கிறார்கள். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளின் துணையோடு சிங்கள அரசு தமிழ் இன படுகொலையை நடத்தியது. பன்னாட்டு நீதிமன்றத்தில் குற்றக்கூண்டில் கொடியவன் ராஜபக்சே உள்ளிட்ட கும்பலை நிறுத்தி தண்டனை வழங்கி நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றும் தமிழ் தேசிய இனம் போராடிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் வீரம் செறிந்த ஈழ விடுதலை போராட்டத்தையும் ஈழ தமிழர்களையும் தவறாக சித்தரித்தும் திரைப்படங்கள் வெளியிட்டு வரலாற்றை சிதைக்கின்ற முயற்சி கடும் கண்டனத்திற்குரியதாகும். எனவே தமிழ்நாட்டில் கிங்டம் தெலுங்கு திரைப்படம் திரையரங்கில் வெளியிடப்பட்டிருப்பதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக வைகோ தெரிவித்துள்ளார். இதேபோல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்மையில் வெளியாகியிருக்கும் கிங்டம் திரைப்படத்தில் ஈழ சொந்தங்களை குற்றம் பரம்பரை போல மிக தவறாக சித்தரிக்கும் வகையிலான காட்சியமைப்புகள் இடம்பெற்றிருக்கிற செய்தியறிந்து அதிர்ச்சியடைந்தேன். கருத்து சுதந்திரம் என்னும் பெயரில் தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றை எப்படி வேண்டுமானாலும் திரித்தும் தவறாக சித்தரிக்கலாம் என எண்ணுவதை ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. ஈழத் தமிழர்கள் மலையக தமிழர்களை ஒடுக்கினார்கள் எனும் அத்திரைப்படத்தில் காட்டப்படுவது வரலாற்று திரிபு, மிக பெரும் மோசடித்தனம். வரலாற்றில் ஒரு நாளும் நடந்திராத ஒன்றை நடந்ததாக காட்டி ஈழ சொந்தங்களை மிக மோசமாக சித்தரிக்கும் இப்போக்கு கடும் கண்டனத்திற்குரியது. ஆகவே ஈழ சொந்தங்களை இழிவுபடுத்தும் வகையில் உருவாக்கப்பட்ட கிங்டம் திரைப்படத்தை தமிழர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் தமிழ்நாட்டின் திரையரங்களில் திரையிடுவதை முற்றாக நிறுத்த வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். அதனை செய்ய தவறும் பட்சத்தில் திரையரங்களை முற்றுகையிட்டு அத்திரைப்படத்தை தடுத்து நிறுத்துவோம் என எச்சரிக்கிறேன் என சீமான் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.